Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டான குடல் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த குடல் குழம்பு நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக மசாலா ஒன்று வறுத்து அரைச்சி பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி பண்ணும்போது குடலில் உள்ள ஸ்மெல்லே சுத்தமாக இல்லாமல் வாசனை கம கமன் வீடே மணக்கிற அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நாலு வத்தல், சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு, மல்லி ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, மிளகு அரை ஸ்பூன் மட்டும், அப்புறம் அன்னாச்சி பூவில் உள்ள ஒரே ஒரு இதழ் மட்டும் எடுத்திருக்கேன். ஒரு மூணு கிராம்பு, பட்டை கொஞ்சமாக எடுத்திருக்கேங்க. இவ்வளோ தான். மற்றபடி ஸ்பைசஸ்லாம் நம்ம தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம இந்த வறுக்க வேண்டியதை ஃபஸ்ட்டு வறுத்து ஆற வச்சுக்கணும். இது எல்லாத்தையும் லைட்டாக ஒரு சொட்டு எண்ணெயில் மட்டும் இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்து வறுக்கும்போது நம்மளுக்கு கருகாமல் இருக்கும், நல்லாயிருக்கும் வாசம். இப்போ நம்ம அதை ஆற வச்சிடலாம். ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு பிரியாணி இலை, பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் என்னென்ன ஸ்பைசஸ் வேணுமோ சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு இந்த மாதிரி வெட்டி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன தக்காளியாக ஒரு தக்காளியை இந்த மாதிரி பொடியாக வெட்டி சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா வதங்கின உடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேங்க. அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம குடல் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு குடலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணுங்க. நம்ம குடல் குழம்புல குடல் க்ளீன் பண்ணுறது மட்டும்தாங்க நம்மளுக்கு மெயினேவும். ஏன்னா இல்லைன்னா ஸ்மெல் வந்துடும். நல்லா க்ளீன் பண்ணணும். நல்லா வெந்நி தண்ணி வச்சு நான் ஒரு ஏழு எட்டு தடவை அந்த வெந்நிலையே நல்லா அலசி அலசி எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு குடல் எப்படி அலசுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ வறுத்து ஆற வச்ச பொடியவும் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்தாச்சு. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் கூட நல்லா இருக்குங்க. நான் இப்போ எல்லா பொடியும் சேர்த்துக்கிறேன். இந்த பொடி சேர்க்கும்போது நம்ம குழம்பு ரொம்ப ரொம்ப வாசமாக இருக்கும், நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிருக்கிறதுனால. அது மாதிரி தாளிக்கும் போதுமே நீங்கள் என்னென்ன ஸ்பைசஸ் வேணுமோ சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி ஸ்பைசஸ் சேர்க்கும் போது தான் குடலில் உள்ள வாசம் கொஞ்சம் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் தேங்காய் அரைச்சி ஊற்ற வேணாங்க, தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிருக்கிறேன். அப்புறமா தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் மட்டும் ஊற்றுறதுனால நம்மளுக்கு சீக்கிரம் பிடிக்க வாய்ப்பு இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி கூட கொஞ்சம் சேர்த்து உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம இப்போ குக்கரை மூடி விசில் வச்சிடலாம். நான் ஒரு ஏழு எட்டு விசில் வச்சுக்கிட்டேங்க. நம்மளுக்கு குடலை பொறுத்து தான் குடல் வேகும், எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். நான் ஒரு எட்டு விசில் வச்சு எடுத்தேங்க, கரெக்டாக இருந்தது. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், சூப்பராக குழம்பு நல்லா எண்ணெய் மிதந்து ரொம்ப கம கமன் மணமாக இருந்ததுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மேட் வித் லவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.